بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم قال: خذوا القرآن من أربعة، من ابن مسعود وأبي ومعاذ بن جبل وسالم مولى أبي حذيفة رضي الله عنهم. وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது கண்மணி நாயகம் முஸ்தபா தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களான அஹ்லபைத்துகள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மற்றும் இமாமுகள், உயர்ந்த சுஹதாக்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள் இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இறை கருணையும் சாந்தியும் என்றென்றும் நின்று நலவட்டுமாகுக. இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாமை உங்களிடம் எட்டி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் பரக்கத்தும் மகிமையும் பொருந்திய புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய தினத்திலே நம்மை எல்லாம் சங்கமிக்க வைத்திருக்கிறான். இதுபோல் அல்லாஹு தாலா உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நமது முஹப்பத்துக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இதுபோல் சங்கமித்திருக்கக்கூடிய அழகிய தருணத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கு ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. அதுபோல் அல்லாஹு தாலா நாம் கேட்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் கபூல் செய்து நம்மளுடைய ஹலாலான தேவைகளை இலகுவான முறையில் எந்த விதமான ஆபத்து பேராபத்தின்றி நடைபெறுவதற்கு நிறைவேறுவதற்கு அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக.
அதுபோல் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எதற்காக நம்மளை படைத்திருக்கிறானோ அதை அறிந்து புரிதலோடு வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறையும் பொழுது அதனுடைய கருவை அறிந்து மரணப்படுவதற்கு அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் வரக்கூடிய டிசம்பர் 3 உலக மாற்றுத்திறனாளிகளில் தினம் என்பதாக நினைவு கூறப்படக்கூடிய அதனை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் உருவாக்கிய மாற்றங்கள் என்ற ஒரு சின்ன தலைப்பின் கீழ் நாம் சில கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பேர் ஊனமுற்றோர் என்பதாக நாம் எல்லாம் நூல்களில், கதை புஸ்தகங்களில் பார்த்திருப்போம். ஊனமுற்றோர் என்ற அந்த பெயர் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய உள்ளங்களில் இருந்து மறைந்து போய்விட்டது. மாற்றுத்திறனாளி என்ற அழகிய நல்ல வார்த்தைகளை நன்னடத்தையோடு நாம் பேசக்கூடிய, ஒவ்வொரு நபரும் அழைக்கக்கூடிய அழகிய ஒரு வார்த்தையை பிரயோகிக்கக்கூடிய இன்றைக்கு காலத்திலே நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் பலவிதமான அபரிவிதமான ஆற்றல்களை எல்லாம் உருவாக்கி நாம் யூகித்து பார்க்க முடியாத அளவுக்கு, நம்மால் சிந்திக்க முடியாத அளவுக்கு பல விதமான உச்சபட்ச வளர்ச்சியை அவர்களுடைய திறமையால் வளர்ந்திருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்ட மாற்றம்தான் மாற்றுத்திறனாளி என்கிற வார்த்தை என்பதாக அடிக்குறிப்புகளாகவே நம்மளுடைய நூல்களில், பல நூல்களில் அவர்களுக்கு புரட்சிக்கு கிடைத்த பரிசு என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த மாற்றுத்திறனாளிகள் அவர்களை சங்கைப்படுத்த, அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கைப்படுத்த வேண்டும். ஆனாலும் கூட அவர்களை நாம் ஒதுக்கி தள்ளி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை எந்த அளவுக்கு நாம் ஒதுக்குறோமோ அவர்களுடைய விரக்தியால் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? உச்சத்தை அடைந்து பல கருத்துக்களால் கூட அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பல கருத்துக்களால், எழுத்துக்களாலும் சரி, பேச்சுக்களாலும் சரி, பலவித ஊடகங்களாலும் சரி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? பல துறைகளால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய அந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி இறைவன் மனம் திறந்து இரண்டு வசனங்களை குர்ஆனில் பதிவு செய்கிறான். மாற்றுத்திறனாளிகள் பற்றி இறைவன் என்ன செய்கிறான்? மனம் திறந்து இரண்டு வசனங்களை பதிவு செய்துகிறான். இரண்டு வசனங்களை பதிவு செய்கிறான். சூரத்துல் ஹதீதிலே, சூரத்துல் ஹதீத் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவிலே, அதாவது 57வது அத்தியாயம் 22 அண்ட் 23வது இந்த ரெண்டு வசனத்திலே இறைவன் அழகாக அற்புதமாக அந்த மாற்றுத்திறனாளிகளை எந்த அளவுக்கு ஆறுதல் படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆறுதல் படுத்தி, அவர்கள் இந்த உலகத்திலே ஒதுக்கி தள்ளப்படக்கூடியவர்கள் அல்ல, காயப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல, உங்களுடைய காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் அல்ல, உங்களுடைய நாவுகளுக்கு அவர்கள் சரிந்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல, உயர்ந்தவர்கள், என் பக்கத்தில் உள்ளவர்கள், எனக்கு அருகாமையில் உள்ளவர்கள், என்னுடைய தோழமையை பெற்றவர்கள் என்பதை அழகாக அந்த ரெண்டு வசனத்திலே பதிவு செய்து காட்டியிருக்கிறார்.
ஏன்னா இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள்ங்கிறது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்திலே அவங்க விளையும் பொழுது, அந்த விளைச்சலிலிருந்து வளரும் பொழுது அதை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு நாம் பரிதவிக்கிறோம். ஆனால் அது இல்லாத குடும்பங்களை தாண்டி எல்லா நிலைகளும் உயர்ந்திருப்பவர்கள்ட்ட அந்த குணங்கள் இன்னைக்கு குறைவுதான். அந்த குணங்கள் இன்னைக்கு குறைவுதான். அவர்களை கேலி செய்து கிண்டல் செய்து ஒதுக்கி தள்ளக்கூடிய சூழ்நிலைகள் தான் வருகிறது. நாம் பார்க்க முடிகிறோம். அவர்களுக்கு உஜீவனம் என்பது இறைவன் தான் கொடுக்கிறான் என்பதற்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி இந்த உலகத்தின் அடையாளம். ஏன்னா எத்தனை பேர்கள் ஒதுக்குகிறோம், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மலக்கழிவுகளை வெளிப்படுத்துகிறான். அவர்களையும் சுத்தமாக எந்தவித மற்றவர்கள் குப்பை கூலங்களில் பக்கத்தில் போனால் நாற்றம் எடுக்குவது போல அவர்களுக்கு நாற்றம் இல்லாத அளவுக்கு பக்கத்தில் போனாலும் நறுமணத்தை போல அல்லாஹ் வைத்திருக்கிறான். உண்மையிலே பெரிய கராமத் இந்த உலகத்தில் இறைவன் ஏற்படுத்திய மோஜிசா எத்தனை பேர்கள் பார்க்க முடிகிறது. அப்ப குர்ஆனிலே சொல்லுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்த் வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா இன்ன ஸாலிக அலல்லாஹி யசீர். எந்த துன்பமானாலும் அதை நாம் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே, எந்த துன்பமானாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு ஹல்க் செய்வதற்கு முன்பதாகவே லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற கிதாபில் பதியப்பட்டு தவிர இந்த பூமியிலேயும் அதேபோல் உங்களிலும் ஏற்படுவதில்லை என்பதாக சொல்லுகிறார். அப்போ ஊனத்தை நான் படைக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். ஒரு ஊனம் அவர் இயற்கையில இருந்தாலும் சரி, செயற்கையில இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஊனம் என்னுடைய கட்டுப்பாட்டில், என்னுடைய ஹல்கில் உள்ளது என்பதாக சொல்லுகிறான். என்னுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே பதியப்பட்டது என்பதாக சொல்லுகிறான். அப்ப படைப்பை ஒருவன் குறை சொல்வான் என்று சொன்னால் அவன் இறைவனை பார்த்து பேசுகிற அந்த உதாசீன வார்த்தை தான். ஒருவனை நொண்டி என்பதாக சொன்னால் அது இறைவனை பார்த்து நீ விமர்சனம் செய்ததற்கு சமம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனை பார்த்து நீ முகமனாக சொல்லுகிறாய். ஒரு ஊனமை பார்த்து, ஒரு கண் தெரியாதவனை பார்த்து, இடைப்பட்டு அடிபட்டு கால் இழந்தவனை பார்த்து இடையில் நீ பேசுகிறாய் என்று சொன்னால் அது இறைவனை நீ பார்த்து பேசுவதற்கு சமம். ஏன்னா இறைவன் தெளிவாக சொல்லிட்டான், என் லவ்ஹுல் மஹ்ஃபூலில் பதியாம ஒண்ணுமே இந்த உலகத்துல நடக்காது என்று சொல்கிறான். அப்படித்தானே பதிவு செஞ்சிருக்கான். உங்களுக்கு திடீர்னு கண்ணு தெரியாம போகுது. இன்னைக்கு சுகர்னால பல வியாதிகள் உருவாக்கப்படுது. கண்ணு தெரியாம போகுது, காலு இழக்கப்படுகிறது, வயிறில ஏகப்பட்ட பிராபலங்கள் ஏற்படுகிறது. அனைத்துமே இறைவனுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூல் அவன் பதிந்திருக்கிற அந்த ஏட்டில எழுதி வைத்தது மட்டும்தான் உங்களுடைய பார்வைக்கு படுகிறது தவிர அது அல்லாமல் உங்களுடைய யுக்திக்கு நீங்கள் கற்பனை செய்தாலும் கிடைக்காது. நீங்கள் யோசித்து பார்த்தாலும் அது பார்க்க முடியாது. சொல்லிவிட்டு அழகாக சொல்லுகிறான், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னுடைய படைப்பிலிருந்து உண்டானதுதான், என்னுடைய லவ்ஹுல் பதிஞ்சுதான் அது பிறக்கப்படுகிறது. அந்த குழந்தை ஒரு ஊனமா பிறக்கிறது என்று சொன்னால், இடையில ஊனமாகிறது என்று சொன்னால், என்னுடைய லவ்ஹுல் மதுப்புல பதிஞ்சுதான் வெளியேறுகிறது. சொல்லிவிட்டு சொல்லுகிறான், லிகைலா தஅஸவு அலா மா ஃபதக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்குமுல்லாஹ் வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். இந்த மாதிரி சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இறைவன் சபபு நுசூலை சொல்லுகிறான், சபப் விளக்கத்தை சொல்லுகிறான். ஒரு வசனத்துல என்ன சொல்லுகிறான்? முதல் வசனத்துல சொல்லிட்டான், நான் இந்த மாதிரி லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பதியப்பட்டு தான் இந்த பூமியிலும் சரி உங்கள்லையும் சரி ரெண்டுமே லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பதிஞ்சது மட்டும்தான் வெளிப்படும். நான் என்ன பதிஞ்சு வச்சிருக்கேனோ அது மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படும். நஷ்டம் வருதா? இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் நினைச்ச காரியம் தடைபடுதா? அது எழுதப்பட்டிருக்கு, அதுதான் உங்கள நடக்குது. வலாஃபி அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் சொல்லுகிறான், வலாஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபீ கிதாபில்லா. அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பதிஞ்சுதான் வருகிறது. அப்ப அந்த ஊனமும் அப்படித்தான் சொல்லிவிட்டு சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், இதை கூற காரணம் என்னவென்று சொன்னால், மாற்றுத்திறனாளிகளான நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக நான் சொல்லுகிறேன். எவ்வளவு அழகாக சொல்லுகிறார். ஊனமாக கண் தெரியாமல், கை வழங்காமல், என கால் இழக்கப்பட்டு, கால் ஊனமாக, கை ஊனமாக, வாய் பேச முடியாமல், இப்படி எவ்வளவு காது கேட்காமல், இப்படி எவ்வளவு ஊனங்கள். ஏன் படிப்பறிவு இல்லாமல் ஊமை, திக்கி திக்கி பேசக்கூடியவர்கள் கூட ஒரு ஊனம்தான். அப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க ஆறுதலுக்காக, கவலைப்படாமல் இருப்பதற்காக, அதற்காகத்தான் என்னுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல உள்ளதைத்தான் நான் உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த துன்யாவில வெளிப்படுத்தியிருக்கிறேன். நீங்க உங்களால இல்ல, நீங்க பதுவா செய்கிறீர்களே, இவனுக்கு குழந்தை ஊனமாக பிறக்க வேண்டும், இவனுக்கு குழந்தை நல்ல விதமாக பிறந்து விடக்கூடாது என்று உங்களுடைய கோபத்தை கொட்டி தீர்த்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறீர்களே, அது அந்த சபபை கொண்டு பிறந்ததல்ல. என்னுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல என்ன இருக்கோ அதுதான் வெளிப்பட்டிருக்கு. அந்த குழந்தை ஊனமா பிறந்திருக்குன்னா என்ன கொடுமைப்படுத்தினா அதனாலதான் ஊனமா அந்த பிள்ளைய பிறந்துருச்சு அப்படின்னு நீங்க நம்ம சபிக்கிறோமே, அந்த சபா இல்ல. சபிக்கிறதுக்கு பலவிதமான உசூல்கள் இருக்கிறது மதுவாக்களுக்கு. அப்ப சொல்லிவிட்டு சொல்லுகிறான். அடுத்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறான்? அல்லாஹ் உங்களுக்கு இந்த மாதிரி ஊனத்தை கொடுத்திருக்கிறானே, இந்த ஊனமா கொடுத்திருக்கிறத மகிழ்ச்சி கொள்ளாமல் இருப்பதற்காக இந்த வசனத்தை சொல்கிறான். அல்லாஹ் சந்தோஷப்படல, நீங்க படுகிற அந்த கஷ்டத்தை பார்த்து அல்லாஹ்வும் வேதனை தான் படுறான், அல்லாஹ்வும் ஹுசுன கவலை தான் படுகிறான், மகிழ்ச்சி படவில்லை என்பதாக சொல்கிறான். அதனால் ஊனமாய் இருப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர்களும் துன்பங்களும் வேதனைகளும் அனைத்தையும் அல்லாஹ்வும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அவனும் கண்ணீர் வடிக்கிறான், அவனும் வேதனைப்படுகிறான், அவன் மகிழ்ச்சி கொள்ளாமல் தான் இருக்கிறான். இதற்காக வேண்டித்தான் நான் என்ன செய்கிறேன், இந்த விவரத்தை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர்.
ஒரு ஊனமானவனை பார்த்து, அவன் ஊனமானவனை பார்த்து கேலியும் கிண்டலும் நையாண்டியும் படக்கக்கூடிய, தற்பெருமை கொள்ளக்கூடிய, ஆணவன் கொள்ளக்கூடிய நபர்களை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அவனை நான் நேசிக்கிறதில்லை, அவனை நான் முகப்பத்து கொள்றதில்லை, அவனை பக்கத்துல கூட வச்சுக்கிறேன்னு ஆசைப்படுவதில்லை. அவன் எனக்கு அப்பாற்பட்டவன் என்பதை இறைவன் பதிவு செய்கிறான். அந்த இடத்துல சபபு நுசூல் சொல்லும் பொழுது சொல்கிறான், எது தகப்பர் ஃபி மஷியத்திஹி, அதாவது என்ன சொல்கிறான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகுர். ஆணவத்தோடு இந்த பூமியிலே நடக்கிறானே அவன் என்னை சார்ந்தவன் அல்ல, எனக்கு முகப்பத்துக்குரியவன் அல்ல. கர்வத்தோடு நடக்கக்கூடியவன் எனக்கு முகப்பத்துக்குரியவன் அல்ல. ஒருவன் மறுமையில இருக்கிறான், மிகப்பெரிய வேதனையில இருக்கிறான், கைகால் இழந்து முடக்கப்பட்டு வேதனையில நொந்து போய் இருக்கிறான். அவனை கண்டு நாம் ஏளனமாக பேசுவது, பெருமை அடிப்பது, காதரை தூக்கி கொண்டு செல்வது என ஆடைகளால் அவன் முன்னாடி போய் நின்று ஆணவத்தை வெளிப்படுத்துவது, இப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதாக சொல்லுகிறான். நேசிப்பது இல்லை என்பதாக சொல்லுகிறான். யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அந்த சஹாபி எப்படி இருப்பார்னா குள்ளமா இருப்பாராம். குள்ளம்னா ரொம்ப வளர்த்தி கிடையாது, 5 அடி கூட இருக்காது, ரொம்ப குள்ளமான ஒரு சஹாபி. அந்த சஹாபி ரொம்ப கருப்பு, சித்தத்துன் ரொம்ப கருப்பு, ரொம்ப கடினமான கருப்பானவர். அஸ்வது, அதாவது இஸ்மு தபுலில் வைத்து சொல்கிறார்கள், அஸ்வது என்பதா ரொம்ப கடினமான கருப்பானவர், குள்ளமானவர், பார்ப்பதற்கே அழகு இருக்காது. அப்படிப்பட்ட நபருக்கு பொண்ணு கல்யாணம் முடிக்கிறதுக்காண்டி பொண்ணு தேடுறாரு. பொண்ணு கிடைக்கவே இல்லை. ரொம்ப இடங்கள்ல பொண்ணு தேடி தேடி பார்த்தாரு. இன்னைக்கு எத்தனை பேர் பார்க்கிறோம்ல. நான் இன்னைக்கு சொல்ல, இன்றைய காலகட்டத்தில் பெண்ணு கொடுப்பவர்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். பெண்ணு கொடுப்பவருக்கு பேக்ரவுண்ட்ல குடும்பம் நல்ல குடும்பமா இருக்க வேண்டும். காதல் பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, நம்ம பிள்ளைய கொடுத்துட்டு சிரமப்பட்டுட்டு பேக்ரவுண்ட்ல பெரிய லோஃபுகள் பலகீனங்கள் இருந்தா, இல்ல ஒண்ணு இல்லாத பையன் நல்ல பையனா இருக்கானு சொல்லி நம்ம கொடுத்து கடைசியில எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய என நிலைகளை பார்க்க முடிகிறது. அப்ப இவர்கிட்ட யாருமே இல்லை, தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, சொந்தம் இல்லை, ப்ராப்பர்ட்டி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்ட சொல்லுக்கு உடனே ஓடி போகக்கூடிய ஒரு சஹாபி. அவர் பேரு ஜுலைபிப். அவர் பேரு ஜுலைபிப்ங்கிற ஒரு சஹாபி. ரொம்பவும் கருப்பு, கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய கருப்பான நபர். பொண்ணு தேடி அலைகிறார் மதீனாவில. அப்படி பொண்ணு தேடி அலையும் பொழுது ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லுகிறார், எனக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது யார் ரசூலுல்லாஹ், எனக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அன்சாரி குடும்பத்தை சார்ந்த நல்ல செல்வ சீமாட்டியான அழகு படைத்த ஒரு பெண்ணுக்கு ஒருவர் மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ இந்த இடத்துக்கு போ, அந்த வீட்டு கதவை தட்டு, நான் உன்னை திருமணம் முடித்துக் கொள்கிறேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லு.
வேகமா சந்தோஷமா போய் வீட்டை தட்டுகிறார். மாமனார் வெளியில வர்றார். பெண்ணுக்கு தகப்பனார், யாருப்பா என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கிறார். நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறணும், உங்க பெண்ணை நிக்காக முடித்துக்கிறணும், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஆள் பார்த்தா ஹைட் இல்ல. மாமனார் மேலும் கீழும் பார்த்து யோசிக்கிறார். யோசித்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பெண்ணு வெளியில வந்து இவ்வளவு துணிச்சலாக, அதுவும் கருப்பு இனத்தை சார்ந்த குள்ளமான, எந்த விதமான அழகில்லாத, குடும்பம் இல்லாத, உறவு இல்லாத, பைசா இல்லாத, சொத்து இல்லாத, எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லாத ஒரு மனிதர் தன் வீட்டு வாசலில் இவ்வளவு துணிச்சலாக நிற்கிறார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பார்கள். அப்போ நபி அவர்கள் கூறினார்களா என்று அந்த பெண்ணு கேட்டார். நபி அவர்கள் கூறினார்களா என்று கேட்கும் பொழுது ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நாம் யா ரசூல், நாம் என்று சொல்லி உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன். ஒமா கான லிமுமினின், ஒமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரா. அவர்கள் சொல்லுகிறார்கள், சூரத்துல் அஹ்ஸாபிலே 36வது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான். அந்த வசனத்தை சொல்லி காட்டி சொல்லுவார்கள், ஒமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இலா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரா. அல்லாஹும் ரசூலும் ஒரு சட்டத்தை, ஒரு அம்ரை, ஒரு விஷயத்தை ஏவி விட்டால், கலா செய்து விட்டால், தீர்ப்பளித்து விட்டால், ஐயகூன லஹுமுல் ஹியரத்து அம்ரிஹிம், ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அதிலே சுய விருப்பம் என்பது யாருக்கும் கிடையாது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி. அல்லாஹ் ரசூல் ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டால், அல்லாஹும் ரசூலும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதுல மாற்றி அமைப்பதற்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் யாருக்கும் இஃப்தியார் கிடையாது, ஹியரத்து கிடையாது, சுய விருப்பங்கள் கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்களா? அப்படி ஒரு கால் ஒமை யாசில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீன், மாறு செய்தால் அவர்கள் லலாலத் வழிகேட்டிலே இஸ்லாத்தை விட்டு அப்பாற்பட்டவர்களாக லலாலத்திலே போய் விடுவார்கள். உடனே அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை திருமணம் முடித்தார்கள். திருமணம் முடித்து உஹது யுத்தத்திலே அவர்கள் ஷஹீதானார்கள். உஹது யுத்தத்திலே ஷஹீதானார்கள். அந்த அவங்களுடைய உடலை மேனியை தொட்டு கபரிலே இறங்கி அடக்கம் செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எத்தனை பேருங்க ஒரு ஊனமானவரை என்னை தூக்கிட்டு போய் சிறுநீர் இடத்துல கொண்டு போய் நிற்க விடுங்கன்னு சொன்னா நம்ம துரத்தர்னு போப்பா அப்படிலாம் முடியாதுன்னு சொல்லிடுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கரங்களாலே என்ன செய்திருக்கிறார்கள்? தன் கரங்களார்களே அவர்களுக்கு நுசரத் உதவிகள் செய்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! கபரில் இறங்கி கரங்களால் தொட்டு அவர்களை அடக்கம் செய்திருக்கிறார்கள். அதனால் குர்ஆனிலே சொல்லுவான், லைஸ அலல் அஅமா ஹரஜுன் வலா அலல் அஅரஜி ஹரஜுன் வலா அலல் மரீல் ஹரஜ்.
குருடர்களோ அல்லது கால் ஊனமுற்றவர்களோ நோயாளிகளோ இவர்கள் பக்கத்தில் உணவு உண்பதை நீங்கள் கேவலமாக கருதாதீர்கள். நீங்கள் அவர்களோடு இணைந்து சாப்பிடுங்கள். ஒரு ஊனமானவன் பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி அவனை அருவருப்பு பண்ணி நீங்கள் இடத்தை மாத்தாதீங்க. ஊனமானவர் நோயாளியா இருக்கிறார், கால் முடக்கமாதமாக இருக்கிறார், இவரை பக்கத்தில் வைத்துக் கொள்வதா என்று நீங்கள் ஏளனமாக என்ன செய்யாதீர்கள், ஒதுக்காதீர்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆன் சொல்லுகிறது. நாம் எல்லாம் பார்ப்போம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா உங்களுடைய ஹதீஸ்களை கேட்கும் பொழுது ஒவ்வொரு தளங்களிலும் வலைதளங்களிலும் இப்னு மஸ்ஊத் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் கால் ஊனமானவர்கள், அவர்கள் தடாகத்தமானவர்கள் அல்ல. அவர்களுடைய கால் மிகவும் சூம்பி போன நிலையில் ஊனமாகத்தான் அவர்கள் நடப்பார்கள், நொண்டி நொண்டி தான் நடப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை, உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். மரத்தில் ஏறி பழங்களை பறிக்கிறார்கள். பல சஹாபிகள் கேலியாக சிரிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பார்த்து சொன்னார்கள், அவர்களுடைய அந்த கால், ஊனமான காலை நாளை மறு உலகத்திலே மீசான் தராசிலே வைச்சால் உஹது மலையை விட கூடுதலாக எடை இருக்கும் என்பதாக சொன்னார்கள். உஹது மலையை விட கூடுதல் எடை கொண்டதாக அவர்களுடைய கால் நாளை மறு உலகத்தில் உயர்ந்த பதவியை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அந்த தரஜாவை சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இறைவன் மூலியமா வஹி வந்ததே, அந்த வஹி மாறி ஓத யாரிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடன் கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார். அப்ப நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ காலு இழந்தவர்கள், கை இழந்தவர்கள், கண் இழந்தவர்களை நாம் ஒரு காலும் ஒதுக்கி தள்ளக்கூடாது, ஏளனமாக பேசக்கூடாது, அந்த குடும்பங்களை ஒதுக்கி தள்ளக்கூடாது. அவர்களுக்கு உணவு கொடுப்பது இறைவன் தான். ஆனால் அந்த இறைவன் நம் மூலியமா கொடுக்கட்டுமே சொல்லி முன்னிலைந்து முதலாளா போய் நின்று என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உதவி செய்து பழக வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்து பழக வேண்டும். இன்னைக்கு எத்தனை நம்ம மக்கள்ல இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள்ல இது, உனக்கு பாரு, நீ வாகனத்துல போகிற அடிபட்டு செத்து போவாய், உனக்கு கை கால் இருக்காது, ஏதாவது நமக்கு நடக்கலைன்னா பதுவா செய்யறது, ஏதாவது நமக்கு சாதகமா நடக்கலைன்னா என்ன செய்யறது, பதுவா செய்யறது. இது அனைத்துமே இறை நாட்டம் இருந்தால்தான் நடக்கும். முதலில் இப்படிப்பட்ட எண்ணம் கொள்வது இருக்கிறதே, அது அல்லாஹ்வுக்கு பிடிச்சதில்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒன்று இவரை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இப்படிப்பட்ட நபரை அல்லாஹ்வுக்கு என்ன செய்யாது, பதுவா செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். அவருக்கு ஜன்னத்தை ஒரு காலம் வாசலை திறக்க மாட்டான். அப்போ என்னைக்குமே கெடுதல் செய்தாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வரையறுத்து காட்டியிருக்கிறது. ஆக நாம் டிசம்பர் 3 அன்று அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய மாற்றத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு ரீதியில் அவர்கள் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் ஒவ்வொரு போராட்டங்களை அந்த நாளிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இஸ்லாத்திலும் இது போன்ற ஏகப்பட்ட சஹாபிகள் ஊனமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். பல சஹாபிகள் ஊனமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அபூ சாயிதுங்கிற ஒரு சஹாபி கூட மிகவும் ஊனமாக இருந்து பலவிதமான நூல்களை, கிதாபுகளை பதிவு செய்தார்கள் என்று வரலாற்றுகள் எல்லாம் இருக்கிறது. ஆக அல்லாஹ் தாலா இந்த புனிதமான நாளில் அப்படிப்பட்ட நபர்கள் கோபத்துக்கு ஆளாகாத நல்ல சீதேவிகளாக நம்மளையும் நம் பிள்ளைகளையும் நம் குடும்பத்தார்களையும் ஆளாக்கி அருள் புரிவானாக. அதே போல அவர்களுடைய துவாவும் நாம் அவர்களுக்கு துவாவாகவும் என்றும் இருப்பதற்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.